நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 500 ரூபாய் நோட்டு மற்றும் 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் மத்தியில் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அந்த வாக்குறுதி பல லட்ச கோடி ரூபாய்கள் சுவிஸ் வங்கியிலேயும் வெளி நாட்டு வங்கியிலேயும் இந்தியாவில் உள்ள தொழிற்சாலை அதிபர்களும் தொழிலதிபர்களும் அரசியல்வாதிகளும் வைத்திருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பணத்தை இந்திய நாட்டுக்கு கொண்டு வந்து ஒவ்வொருடைய வங்கியிலேயும் உங்கள் வங்கி கணக்கிலேயும் 15 லட்சம் ரூபாய் நாங்கள் 3 மாதத்தில் போடுவோம் என்று சொன்னார். இன்று 3 வருடம் ஆகிறது. இதுவரை என்னுடைய வங்கி கணக்கில் 15 லட்சம் ரூபாய் வரல. உங்கள் கணக்கில் வந்ததுன்னா நீங்கள் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாரத பிரதமர் அவர்கள் ஒரு குழு அமைச்சார். மரியாதைக்குரிய உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைச்சு வெளிநாட்டில் கள்ளப்பணத்தை யார் வச்சுக்கிறா அவங்க கணக்கை எடுத்து அதன் மூலமாக அந்த பணத்தை கொண்டு வர வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்தார். இதுவரை அதன் மூலமாக வந்தது 16,000 கோடி ரூபாய். அதற்கு பிறகு பிரதமர் அவர்கள் ஒரு திட்டத்தை அறிவித்தார். செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள யார் யாருடைய வங்கி கணக்கில் யார் யார் வந்து வங்கி கணக்கு இல்லாமல் கள்ளப்பணம் வச்சுக்கிறாங்களோ அதை வந்து வெளியே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் அவங்களுக்கு 30% நாங்கள் வந்து வரி போட்டு எடுத்துக்குவோம், மீதியை வந்து நாங்கள் விட்டுடுவோம்னு சொன்னார். அதனால் வந்து அரசாங்கத்துக்கு வந்தது 56,000 கோடி ரூபாய் வந்தது. இப்பொழுது திடீரென்று 500 ரூபாய் நோட்டு செல்லாது, 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்கிறாரு. இந்த 500 ரூபாய் நோட்டு வச்சிருக்கிற மக்கள் வந்து விவசாயிகள், நடுத்தர மக்கள், வறுமை கோட்டு கொஞ்சம் மேலே இருக்கிறவங்க, வியாபாரிகள், சிறு தொழிற்சாலை வைத்திருக்கிறவங்க, நடுத்தர தொழிற்சாலை வச்சுக்கிறவங்க தான் வச்சிருக்கிறாங்க அந்த பணத்தை. பிரதமர் அவர்கள் அந்த காலக்கெடு கூட கொடுக்கல. இப்பொழுது 30ஆம் தேதி 31 டிசம்பருக்குள்ளே அந்த பணத்தை மாற்றிக்கணும், அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை மாற்றிக்கணும்னு சொல்கிறாரு. விவசாயிகளுக்கு வந்து வருமான வரி கிடையாது. அவங்க எப்படி வந்து வருமான வரி கட்டாதவங்க எப்படி வருமான வரி கணக்கை பான் கார்டை காட்ட முடியும்? ஒன்று. ரெண்டாவது, சிறு விவசாயிகள் வந்து சிறு வியாபாரிகள் வந்து வருமான வரி கட்டுறதில்லை, அவங்க எப்படி காட்ட முடியும்? ஆதார் அட்டை வேணும், பான் கார்டு வேணும்னு சொல்கிறாங்க. அதுவும் சரியான அது இல்லை. அதாவது இது பிரதமருடைய இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் சிறிய வியாபாரிகளை, நடுத்தர வியாபாரிகளை, விவசாயிகளை, மகளிரை மற்றும் பொதுமக்களை, அரசு ஊழியர்கள்லாம் பெரிய அளவில் பாதிக்கும். அதாவது ஒரு 100 ரூபா, 500 ரூபா நோட்டு, 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்னால் பிரதமர் அவர்கள் இது வந்து யாராவது கள்ளப்பணம் வச்சிருந்தா அந்த திட்டம் வந்து புதிய திட்டத்தை கொண்டு வந்து அவங்க வந்து வங்கி கணக்கு காட்டணும் அல்லது கள்ளப்பணம் வச்சிருந்தா அதை காட்டணும்னு சொல்லி சொல்லாம தவிர, பிரதமர் ஒட்டுமொத்தமாக 500 ரூபா செல்லாத 1000 ரூபா சொல்றது வந்து இந்திய நாட்டில் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியை உருவாக்கும். இந்த நாட்டில் ஒரு 100 பேர் வந்து கள்ள பணத்தை வச்சுக்கிறாங்கன்றதுக்காக இந்தியாவில் உள்ள 125 கோடி மக்களை வந்து இது போல வந்து அந்த மக்களை வந்து பெரிய சுமையில உருவாக்கக்கூடாது, அவர்களுக்கு வந்து பெரிய மன உளைச்சலை உருவாக்கக்கூடாது. பிரதமருடைய இந்த திட்டம் வந்து ஏற்புடையதல்ல. பிரதமர் இந்த திட்டத்தை மறுபரிசீலனை பண்ணணும்.